ஏய், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
ம்.
இங்கே வந்து உட்காந்து காப்பி வச்சு குடிச்சிட்டு உட்காந்துருக்க நீ.
ஆமாம், நான் காப்பி குடிக்கிறேன், நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இது காப்பியாக போச்சு, இது வெந்தண்ணி.
அப்புறம் என்ன பண்ணுற? அப்புறம் என்ன பண்ணுற?
நானே சளி பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லி போட்டு வெந்தண்ணி வச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், காப்பி குடிக்கிறேன்.
ம் ம்
காப்பி குடிக்கிற வேலை தான் உங்களுக்கு என்ன நேரம். உங்களுக்கு எப்படி காப்பினாலே ஏதாவது ஆயிருமா? காப்பி டீனாலே தூக்கிற தண்ணி வேறு சிந்துது.
ஆமாம், அதுக்கு தண்ணி பூரா மேலே ஊற்றுறேன்.
உங்களோட பேசினாலே இப்படித்தான் இருக்கு.
சரி, எனக்கு வந்து ஏதோ உடம்புலாம் ஒரு மாதிரியா இருக்குது.
ம்.
ஏதாவது புதுசாக ஏதாவது செஞ்சு தரியா சாப்பிட்றக்கு?
இங்கே வேறு புதுசாக செய்யறக்கெல்லாம் இங்கே ஒருத்தர் மாலையில் நானே சிவனேன்னு கிடக்கிறேன்.
ம்
புதுசாவெல்லாம் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. சூடாக சாப்பாடு வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
ம்
உனக்கு புதுசாக வேணும்னா நம்ம வீர்ஸ் ஹெர்பல்ல இருந்து பூண்டு பொடி வாங்கி வச்சிருக்கிறேன். இதை போட்டு பிணைஞ்சு தேங்காய் எண்ணெய் இருக்குது, இல்லாட்டி வேறு நெய் இருக்குது, ஊற்றி உண்ணு சம்முன்னு இருக்குது.
ம்
நானே அதை ஒன்று எடுத்து வெந்தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, வேற ஒன்றும் இல்லையா?
வேற எல்லாம் ஒன்றுமே பொழுதோடு வேணா ஆத்தா வந்து ரொட்டி சுட்டு தர சொல்கிறேன்.
ரொட்டி நான் கண்டதே இல்லை வேறு.
ஸோ இது கோதுமை ரொட்டி ராய் ரொட்டி எல்லாம் இவகிட்டயே தான் நான் வந்து கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் வாங்கினேன். அதில் வந்து எல்லாரும் வேறு இப்படி கஞ்சி தான் வைப்பாங்க. ஆனால் நான் டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ரொட்டி சொல்ல வெங்காயம் மிளகாய் எரிஞ்சு போட்டு ரொட்டி சுட்டு தரேன். கஞ்சியும் வச்சுருக்குது, எங்கள் அம்மா குடிக்கிறோம்னாங்களா, அதனால கஞ்சியும் கொஞ்சம் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அதில் பொழுதோட ரொட்டி சுட்டுக்கலாம்.
ம் சரி.